வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த நாளில் உனக்கொரு இனிப்பான செய்தியை கூற வந்தேன். நீ எப்பொழுது என்னை வணங்கத் தொடங்கினாயோ அந்த கணத்திலிருந்தே உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வர ஆரம்பித்து விட்டது. நீ என்னை எப்பொழுது சரணாகதி அடைந்துவிட்டு உன்னை பாதுகாக்கும் பொறுப்பை எப்பொழுது என்னிடம் ஒப்படைத்தாயோ அப்பொழுதே உனது கர்மாக்களுக்கெல்லாம் நானே பொறுப்பேற்று கொண்டேன். இப்பொழுது நீ அனுபவிப்பது எல்லாம் சிறிய கர்மாக்கள் மட்டும்தான். அதையும் நான் கூடிய விரைவில் வலுவிழக்க செய்து விடுகிறேன். எனது ஆசீர்வாதம் இப்பொழுது உனக்கு இருப்பதால் என் தங்கமே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டது. உனக்கான வாக்குதான் இது. ஏனென்றால் அனைவராலும் அனைத்து சமயத்திலும் எனது வாக்கினை கேட்க முடியாது. உனக்கான வாக்கு உன்னை வந்து சேர வேண்டும் என்று இருப்பதால்தான் இதை உன்னால் கேட்க முடிகிறது. என் தங்கமே, உனக்காகவே ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இதை கேட்டு முகம் மகிழ்வது மட்டுமில்லாமல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை தேடி பல வெகுமதிகள் வருவதற்கு தயாராக உள்ளது. உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் அனைத்துமே இப்பொழுது அதற்கான பலனை பெறப்போகிறது. நீ செய்த நன்மைக்காகவே உனக்காக பல ஆரோக்கிய சக்திகளை உன் அப்பா நான் கொடுக்கப் போகிறேன். உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் உன் கனவுகளும் எனக்கு தெரியும். அதை நிஜமாகவே இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு முன்பு சில சோதனைகள் வருவது சகஜம்தான். ஆனால் நீ எதை பார்த்தும் சோர்ந்து போகாதே. உன் வெற்றிக்கான ஆரம்பம்தான் இந்த சோதனை. இந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக உன் அப்பா நான் உன்னை வெளிக்கொண்டு வருவேன். நீ பயப்படாமல் இரு, பதறாமல் இரு. நடந்து கொண்டிருக்கும் அனைத்துமே உனது நன்மைக்காக மட்டும்தான் என்று நம்பிக்கையோடு இரு.
அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பாவின் பொறுப்பு. உனது மனக்கவலைகள் அனைத்தும் தீர்ந்து உனக்கான புது வாழ்க்கை மலரப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி நீ எதை நினைத்து ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதையே அடைந்து உன் வாழ்க்கையின் உச்சத்தை அடையப் போகின்றாய். நீ எதிர்பாராத நேரங்களில் திடீரென சில நல்ல திருப்பங்களை உன் வாழ்வில் சந்திக்கப் போகிறாய். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் நல்ல வழியில் பயணிக்கச் செய்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவி புரியும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் என எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் வசந்த காலம் வீச போகிறது. நல்லவை நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.